கலகல நிகழ்ச்சி பல பல உண்டு, சில சில நேரத்தில் சோர்வை போக்க நல்ல நல்ல நிகழ்ச்சி. வந்தாச்சு வந்தாச்சு பாலர் சங்க பேக்கேஜ், பாட்டு நாடகம் இன்றும் உண்டு. சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ, சந்தோஷமாவாங்க உற்சாகமா வாழ. ஜாலி ஜாலி தான் ஹோலி ஆகலாம், jolly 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 தான் ஹோலி ஆகலாம், ஜாலி ஜாலி ஜாலி.
ஆஹா, ஜாலி.
தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ராஜாவுக்கோ ஆச்சரியம். தூக்கி போடப்பட்டதோ 3 பேர், காணப்பட்டதோ 4 பேர். தூக்கி போடப்பட்டதோ 3 பேர், காணப்பட்டதோ 4 பேர். தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ராஜாவுக்கோ ஆச்சரியம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சாகாமல் காத்தது விசுவாசம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சாகாமல் காத்தது விசுவாசம். மன்னனோ மனம் மாறினான், ஆண்டவர வணங்க சொன்னான். மன்னனோ மனம் மாறினான், ஆண்டவர வணங்க சொன்னான். தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ராஜாவுக்கோ ஆச்சரியம். தக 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 தீச்சூளையில் போட சொன்ன ராஜாவுக்கோ ஆச்சரியம்.
20 வீடு கட்டி போட்டிருக்கேன். வாடகை பணம் வசூல் பண்ணுறதுக்குனே ஒரு ஆளையும் நியமிச்சாச்சு. ஆனால் அந்த 20 வீட்டு ஆட்களும் ஏதோ 1-2 பேர் மட்டும் இந்த மாதந்தோறும் கரெக்டாக 5ஆம் தேதிக்குள்ளே கொடுத்துருந்தாங்க. நான் என்ன அதிகமாக வாடகை கேட்டுட்ருக்கேன்? ஒரு வீட்டுக்கு 1000 ரூபா தானே வாடகை கொடுக்கலாம்ல. இவன் போனவன் எங்கே போனான்? அன்றைக்கி வேறு பணத்தை கொண்டு நான் முக்கியமான வாப்பா.
முதலாளி, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லார் வீடும் போய் கேட்டு பார்த்துட்டு வந்தேன்.
ஆ ஆ சரி
யாருமே ஒன்றும் தரல.
பாத்தியா, அவசரத்துக்கு பையன் என்னுடைய பேரப்பிள்ளை பையன் பேக்க எடுத்துகிட்டு போகாத நம்மளா ஸ்கூல் பையன். இதில் பூரா நோட்டு புத்தகம், அதை நானும் பணத்தோடு தான் வரேன்னு நான் பார்த்துட்டேன்.
நான்
இந்த பேக்கை தான் தூக்கிட்டு போனியா?
எல்லாரும் தருவாங்க
இதுக்கு இந்த பணத்தை தூக்கிட்டு வந்த மாதிரி இப்படி தூக்கிட்டு வந்து நீ சரி. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கப்பா?
முதலாளி. நான் போய் கேட்டேன், எல்லாருமே இன்னைக்கு தர முடியாது, அடுத்த மாதம் வாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதான் உங்களை பார்த்து சொல்லியாச்சுன்னா.
நீங்கள் என்ன நீ ஒரு ஒரு உன்னை பார்த்தோன்னே அவங்க என்ன நினைக்காங்க? கொஞ்சம் ஒரு போல்டாக பேச முடியும்.
ம்
சரி நீ பேசியிருப்ப, ஆனாலும் அவங்களுக்கு ஒரு இல்லை. இங்கே பாரு, நான் வாரேன், நான் கேட்க வேண்டிய விதமாக கேட்க என்ன, நான் கேட்குறதுல அவங்க பணம் தந்துடுவாங்க.
ம் சரி முதலாளி, வாங்க.
ஆ நைஸாக கேட்போம்.
சரி முதலாளி, பேக்கு கொண்டு வரட்டுமா? பேக்கு கொண்டு வந்துடட்டுமா?
பிறகு பணத்தை என்ன எதில் கொண்டு வைப்ப?
சரி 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 முதலாளி.
பணம் வேணுங்களா?
ஆ
இந்த வீட்டில் அவர் இந்த இதுதானே, அவர் விஓ தானே?
பாஸ்கர் சார். ஆமாம் ஆமாம்,
விஓ சார், விஓ சார்
வாங்க வாங்க
வணக்கம் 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 சார். விஓ சார், ஏன் சார் நீங்கள் ஒரு 6 மாதமாக வாடகை கொடுக்கல? இப்படி கேட்டால் தந்துடுவார். அதனால்
வாருங்க.
வாடகை பணத்தை தாங்க.
எனக்கு அழுக தாங்க முடியல. உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது இல்லை, எனக்கு அவ்வளோ ஆசை, ஆனால் கொடுக்க முடியலையே.
நீங்கள் சிரிக்கணுங்கிறதுக்கு தானே நானும் சிரிக்கேன்.
வாட்சு பேட்ரி போடுறது கூட துட்டு இல்லை. இது ஏன் கேட்பீங்க? சைக்கிள் பஞ்சர் ஆயிட்டு அந்த பஞ்சர் விட்டுறது கூட துட்டு இல்லை.
இவர் விஓவா வெட்டி ஆஃபீஸராடா? ஏகப்பட்ட பணம் வரும்ல. இவர் இப்படி என்ன சொல்றாரு?
இங்கே பாருங்க,
ஏன்ட்டே அதே மாதிரி தான் சொல்கிறாரு
வீட்டில் துணி துவைக்கிறதுக்கு சோப்பு இல்லை, சும்மா தான் கைட்டு கும்மி போட்டு வரேன். கண்டிப்பாக தந்துடுவேன்.
இது சும்மா கும்பிட அவ்வளோ நல்லா இருக்கு.
தேய்க்கல பார்த்தீங்களா?
ஆ
ஏதோ ஒரு பெரிய வெளியில் அணிலுங்கிறதுக்காக இன் பண்ணிட்டு இருக்கேன். பழைய பெல்ட்டு.
சரி வா அண்ணா, வா வா.
முதலாளி.
மருந்துக்கு கூட ஒரு சொட்டு கண்ணீர் வரலடா. ஆனாலும் அவர் மேலே எனக்கு ரொம்ப இறக்கமாக இருக்கு. என்ன போ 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 வா.
அடுத்த வீடு போவோம் முதலாளி.
வா வா, இந்த என்ஜினியர் சார் எப்படியா தந்துடுவார்.
முதலாளி. ஆமாம் முதலாளி,
பணம் எப்படியாவது. அவருக்கு இவர் எத்தனை மாதம் பாத்தியா?
4 மாதமாக தரல.
4 மாதம். என்ஜினியர் சார் வாங்க சார். சார் ஒரு எத்தனை மாதம்?
4 மாதம்
4 மாதம் வாடகை தரல.
இதுதான் இதுதான் இதுதான். இந்த 4 மாதம் நானும் ஆட்களுக்கு பாக்கி கொடுக்கல பாத்துக்கங்க. இப்போதான் சம்பளம் போட்டு வரேன், ஒரு பைசா இல்லை. அதனால எப்படியாவது உங்களுக்கு நான் தந்துடுவேன். ஐயோ, உங்களுக்கு கொடுக்கலன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல பார்த்துக்கங்க.
நல்ல மனுஷன் ஆனால் நீங்கள். ஆனால் 4 மாதம் வாடகை பாக்கி வச்சுருக்கீங்களே சார், கொஞ்சமாவது கொஞ்சம் பாதி ஒரு 2 மாதமாவது கொடுக்கலாம்ல.
கட்டாயம் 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 தந்துடுவேன். அடுத்த மாதம் நீங்கள் வாங்க.
ஆ
மாசத்துல 10ஆம் தேதி நீங்கள் எண்ணி எழுதி வச்சுக்கோங்க.
ஆ அப்படியா?
10ஆம் தேதி.
போன மாதம் இதே இது சொன்னீங்களே.
அது போன மாசங்க, நான் சொல்றது இந்த மாதம் 10ஆம் தேதி.
முதலாளி. 4 மாதமாக இதே தான் சொல்லிகிட்ருக்காரு.
அப்படியா?
ஆமாம்,
தம்பி தம்பி இங்க இருக்கு பாருங்க. நான் சாதாரணமான ஆளா? இல்லை, நான் சாதாரணமான ஆளா?
அதனால தானே நாங்கள்
நான் கேஸ் போட்டுட்டுமா? கேஸ் போட்டுமா? கேஸ் போட்டுமா? நான் இவ்வளோ பொறுமையாக பேசிகிட்டு இருக்கேன்.
சொல்லாத.
நான் ஓனருங்க முறையில் உங்கள்கிட்ட மதிப்பாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி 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 சார் சார் நானும் அப்படிலாம் இல்லை
உங்களை நான் வேற எதுவுமே பேசினேனா? இல்லை கெட்ட வார்த்தை பேச திட்டுனா? இல்லை இல்லை, என்ன இவ்வளோ நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எப்படி? நான் இப்போமே காலி பண்ணுறேன், இப்போமே நான் காலி பண்ணுறேன்.
சார் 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 காலிலாம் பண்ண வேண்டாம்.
பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன்.
பண்ண வேண்டாம்.
எனக்கு நீங்கள்
நீங்கள் அடுத்த மாதம் வாடகை தாங்க, ஆனால் கொஞ்சம் சேர்த்து தந்துடுங்க. ஆ
தந்துருவேங்க. 3 மாதத்துக்கு வாடகை தந்துருவேன். 3 மாதம் தானே பாக்கி?
ஆமாம்,
4 மாதம்.
4 மாசமா?
4 மாதம்.
அடுத்த மாதம் நான் அந்த தரும் பாருங்க.
ஆ சரி சரி,
என்ன என் மேலே நம்பிக்கை இல்லைண்ணா உங்களுக்கு? நான் இப்போமே காலி பண்ணுறேங்க, இப்போமே நான் காலி. ஏய் வீட்டை
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நீங்கள் தெரியும் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க. நீங்கள் அடுத்த மாதம் சேர்த்தாங்க.
தந்துடுவேன். என்ன?
நானும் எவ்வளோ இறங்கி போய் வாடகை கட்டிகிட்டு இருக்கேன், இது இப்படி சொல்கிறாங்க. சரி அடுத்த வீடு போவோம்.
சரி வாங்க முதலாளி.
வா வா. சார் என்ன?
ம்.
ஹலோ,
வாங்க வாங்க வாங்க.
ஆ நெல்லை சிங்கம், உங்களை தேடி வந்திருக்கோம்.
ஆ
அதாவது கிட்டத்தட்ட எத்தனை 12 மாதமா
ஆ
8 மாதம்
8 மாதம் வாடகை நீங்கள் தரல.
அவ்வளோதானா?
ஆமாம், அந்த 8 மாதம் வாடகை தந்துட்டீங்கன்னா எனக்கு நிறைய மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும்ல.
ஐயோ. ஆ இருக்குது போட்டோம். வீடுனா மெயின்டெனன்ஸ் வரதானே செய்யும்.
கொஞ்சம் வாடகை தந்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
முடியாதுன்னு சொன்னேனா? நான் என்னைக்காவது முடியாதுன்னு சொல்லியிருக்கேனா?
இல்லை நீங்கள் முடியாது முடியாதுன்னு சொல்றீங்க, ஒரு நாளாவது முடியுங்க மாட்டேங்கிங்களா?
ஆ கண்டிப்பாக தரேன். நான் ஊரை விட்டு ஓடி போயிட்டேனா?
இப்போ நீங்கள்
ஊரு பூரா அவ்வளோ பேரும் என்கிட்ட பணம் வாங்கியிருக்கான்.
ஆமாம் அதை வசூல் பண்ணி என்ன தரலாம்ல.
வட்டி ஒழுங்கா தந்துக்கிட்டு இருக்கான். அதை வட்டியை தானே திரும்ப அடுத்த கொடுக்க வேண்டியிருக்கு.
முதலாளி.
இங்கே வாங்கி அங்கே கொடுக்க வேண்டியிருக்குல்ல.
இந்த
வட்டி வந்துக்கிட்டே இருக்குல்ல.
ஆ
பிரேஸ்லெட்டு இப்போ தான் எடுத்து போட்டிருக்காரு முதலாளி. போன மாதம் கையில் இல்லை.
இல்லை இல்லை தெரியுதுல்ல புதுசாக இருக்குன்னு.
வாடகை தர மாட்டேக்காரு.
நான் வந்து கேட்டேன்.
இந்த மாதிரி அடிச்சிட பாருங்க. ஏய், யார்கிட்ட பேசிட்டு இருக்கானு?
நல்ல சிங்கம் அப்படியெல்லாம்
உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கேன்.
நான் சிரிச்சு சிரிச்சு கேட்டால் தந்துடுவாங்க கேட்டுட்டு இருக்கேன்.
தர மாட்டேன்னு சொன்னேனா?
அதாவது நீங்கள்
இவன் பேச்சு சரியில்லை, இவன் பேச்சு சரியில்லை.
சரி வருத்தப்படாதீங்க. அப்போ நான் ரெடி பண்ணி வைங்க, நான் அடுத்த வாரம் வாங்கிட்டு அவ்வளோ தானே, கோவப்படாதீங்க.
வாங்க வாங்க, நான் ஒரு நாள் இல்லைன்னு சொல்லலையே.
ஆ சரியா? சொல்ல மாட்டீங்க.
வாங்க.
நானும் பாருங்க என்னெல்லாமோ செய்ய வேண்டியிருக்கு. இவ்வளவு 20 வீடு சாதாரணமான விஷயமா உங்களுக்கு தெரியாது இல்லைல்ல?
இருக்கு. 20 வீடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சரி, உங்களை மாதிரி
அப்ப 19 வீட்டுல வருது இல்ல?
யார் எந்த இப்படி சொல்லாதீங்க. அதாவது நிறைய பேர் உங்களை மாதிரி இருந்தால் நான் எப்படி அதை ரன் பண்ண முடியும்?
சொல்லுங்க, அடிச்சு பிடிச்சு வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
சரி அப்படிலாம் வேண்டாம்.
அதுக்கு ஒரு டீம் இருக்கு, டீம் இருக்கு.
அது இது எதுக்கு இப்போ உங்கள்கிட்டே வாங்க முடியல, அப்புறம் நீங்கள் எடுத்து வாங்கி தர போறீங்க.
வாடு வாங்குறதுக்கு. ஏன் டீம் ஏன்ட்ட வேலை செய்யுமா?
ஏன் வாங்க வாங்க. சரி ரெடி பண்ணி வைங்க.
வாங்க வாங்க. 20 வீடு வச்சிருக்காரா? போதாது இந்த ஒரு வீட்டுக்கு போதும் போதும்.
ஏய் இந்த பையன் எதுக்குப்பா?
என்ன முதலாளி?
பொருத்தனையா இல்லை நேர்ச்சி கடனா? அதில் என்னது, யாரும் வாடகை பணம் தந்தா தான் வச்சுருக்கலாம், ஒருத்தரும் தரல. அது அங்கே வை. ஓ ஆமாம்.
வச்சிருந்தேன் முதலாளி. நீங்கள் ஏன் முதலாளி இவ்வளோ கவலைப்படுறீங்க?
என்ன பிறகு நானும் ஒரு சிரிச்ச முகத்தோடு இன்முகத்தோடு ஆ கேட்க.
அப்படிலாம் இருக்காங்க முதலாளி.
ஆ
அப்படிலாம் இருந்தீங்கன்னா உங்கள் தலையில் மிளகா அரைச்சிருவாங்க.
ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான். இது ஏன் இழிச்சவன் நினச்சிட்டான் போல இருக்குது, அவ்வளோதான்.
அப்படி தான் நினச்சிருப்பாங்க எல்லோரும்.
ஆமாம்,
நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக கேளுங்க முதலாளி.
ஹார்டாக நம்ம வந்து எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கேன். 20 வீடு கட்டி விட்டவன் நம்ம என்ன ஒரு சாதாரணமான அளவாக இருப்போம்? யோசிக்க என்னன்னு பாரு. அந்த ஆள் அந்த வட்டிக்காரன் என்ன சொல்றான், 20 வீடு கட்டிருக்கீங்களோ அப்படின்னு பேசிட்டு போகிறான். என்னையே ஏமாத்த பார்க்காங்கண்ணே. ஏ இங்க பாரு, இவங்க வாடகை பணம் தரதுக்கு எவ்வளவு காரணம் சொல்கிறான்.
முதலாளி
20 வீடு கட்டவன் நம்ம என்ன சாதாரணமான ஆளா? அவன் ஸ்டைலே வசூல் பண்ணதான் பாரு அவ்வளோ பேர்ட்டையும்.
சொல்லுங்கள் முதலாளி.
இந்த 20 வீடு கட்டி 10 வருஷம் ஆயிட்டு, நான் சொல்கிறத அப்படி 20 வீட்லையுமே சொல்லிடு, வாடகை வந்து குமிஞ்சிரும் பாரு, ஒரு பாக்கி இருக்காது. 10 வருஷம் கழிச்ச உடனே ஒவ்வொரு வீட்லேயும் அந்த பக்கவாட்டில் இருந்து விஷ வாயு அப்படியே லீக் ஆகும். அதை சரி பண்ணணும்னா அமெரிக்காவிலேருந்து ஒரு மருந்து, அந்த மருந்து அடிக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் 10,000 செலவாகும் அப்படின்னு சொல்லிடு.
சரி முதலாளி.
10,000 செலவு இஷ்டம் இல்லையா, வீட்டை காலி பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிடு.
முதலாளி இப்பவுமே போய் எல்லார் வீடும் கதவை தட்டி சத்தமாக சொல்லிட்டு வந்துடுதேன்.
போ ஓடு, விஷவாயு இப்பமே லீக் ஆயிட்டு.
போயிட்டு வரேன் முதலாளி.
பணம் போட்டீங்களா நீங்கள்?
போட்டோ
நான் கூகுள் பேல அனுப்பிட்டேன்.
நான் கையில கொண்டாந்தேன், கையில கொண்டாந்தேன்.
அப்படியா?
வட்டி பணம் அவ்வளவு சில்லறையா இருக்கு, அள்ளிட்டு வந்துட்டேன்.
ஆமா, எங்க
இல்லை, திடீர்னு வீட்டை காலி பண்ணணும், நம்ம எங்கே போவோம்?
எங்க போக முடியும்?
போக
அது நான் முதல்ல அவர் சொன்ன உடனே நான் போட்டு விட்டேன். அவர் அக்கௌண்ட்.
என்ன யாரு யாரு? வாங்க வாங்க.
தங்க சார், தங்க சார், வணக்கம் சார்.
ஆ வணக்கம் வணக்கம்.
சார், உங்க அங்கே இதில் அக்கௌண்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்களா?
என்னது இது?
ரூபா ரூபா.
ஆமாம், ஒரு 10,000 இருக்கேன்.
நான் தான் போட்டிருக்கேன்.
அப்படியா? இதில் எவ்வளோ இருக்கு?
ஆமா, இது கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ ஆ சரி சரி.
டெய்லி தந்துக்கிட்டே இருப்பேன். 3 நாளைக்குள்ள அவ்வளோ தந்து முடிச்சிருவேன்.
ஆ சரி சரி.
விஷவாயு டெய்லி கொடுத்தீங்கன்னா புள்ள பாஞ்சிருங்க.
நீ இப்போ உடனே கொடுத்துடுறேன்.
வட்டி பணம் 10,000 ரூபா
அரை நெல்லை சிங்கம் வட்டி பணம் வந்துட்டுனே.
உடனே வசூல் பண்ணிட்டல.
ஆ சரி சரி.
அந்த விஷ வாயுவை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் பார்த்துக்கிட்டோம்.
இல்லை இல்லை, அந்த விஷவாயு போகாம போகிற அளவுக்கு இன்னும் நான் ஏதாவது பணம் தரணுமா? அன்னைக்கு 10,000 போட்டிருக்கேன்.
அப்போ 10,000 போட்டிங்களா? போதும் போதும். நான் அதை அதுக்கப்புறம் சரி பண்ணலைன்னா அதுக்கப்புறம் வாங்கிடுதேன்.
அப்பா நல்ல வேலை.
வேற யார் மற்றவங்களாம் வெளியே நிற்காங்களாப்பா?
முதலாளி எல்லோரும் வெளியே நிற்காங்க.
நான் அடுத்த மாசம் வாடகை சேர்த்து கூட தந்துடுறேன்.
சரி சரி, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். பாரு, நான் சொல்கிறது எல்லாத்தையும் சொல்லிடுறேன். இப்போ நான் சொல்கிறத உண்மையிலே விஷவாயுலாம் நான் கட்டின வீட்டில் லீக் ஆகாது. ரொம்ப சேஃப்டியாக கட்டி வச்சுருக்கோம். ஆனால்
மூலம் அந்த 10,000 நீங்கள் எனக்கு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
அப்படியா? அப்போ விஷவாயு லீக் ஆகும்.
ஆ
பாருங்கள், எவ்வளோ இறங்கி வந்து என்னுடைய மேனேஜரும் நாங்களும் வந்து வாடகை பணம் கேட்கும் போதெல்லாம் என்னெல்லாம் டிமிக்கி கொடுத்தீங்க, எப்படியெல்லாம் என்னை ஏமாத்துனீங்க பாருங்கள். நீங்கள் என்னை ஏமாத்துனதுனால உங்களுக்கெல்லாம் உண்மையிலே உள்ளத்தில் சமாதானம் இருந்துச்சா? இல்லை. உங்கள் வாழ்க்கையின் எல்லையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். சமாதானம் இல்லாமல் வாடகை பணம் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு நிம்மதியே இல்லையே. ஆனால் உங்கள் டெக்னிக்கில் நானே உங்களை ஏமாற்றிட்டேன். உங்கள் பணம் எனக்கெல்லாம் வேண்டாம், இந்தாங்க வச்சுக்கோங்க. உண்மையிலே வாடகை பணம் எவ்வளோ கொடுக்கணுமோ அதை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். கூகுள் பேயில் அனுப்பியிருக்கிறேன்.
ஐயா இந்த வாடகை பணத்துக்கு இதை வச்சுக்கிறீங்க, மீதி தர வேண்டியது தார 8 மாசம் தானே தந்துடுறேன்.
நீங்கள் ஏற்கனவே அதிகமாக. சரி, இந்தா நெல்லை சிங்கம் பேரா டிக் பண்ணிடு.
இதை வச்சுக்கோங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம். இந்தா இந்த சாருடைய கூகுள் பே நம்ம செக் பண்ணி அதை ரிட்டர்ன் எவ்வளோ கொடுக்கணுமோ கொடுத்துருவோம்.
இனி நீங்க அலைய வேண்டாம், நானே வீட்டில் தந்துடுறேன்.
சரி, உங்கள் வாழ்க்கையின் எல்லையில் நீங்கள் உண்மையோடு உத்தமத்தோடு வாழ்ந்தாலே என்றும் சமாதானம் தான். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, வெளியே நிற்கிறவங்களுக்கும் இதை பார்க்குறவங்களுக்கும் தான்.
வானத்திலே வட்டமிடும் கழுகினை பாரு, தன் செட்டைகளால் குஞ்சுகளை பாதுகாக்குது. வானத்திலே வட்டமிடும் கழுகினை பாரு, தன் செட்டைகளால் குஞ்சுகளை பாதுகாக்குது. அதுபோல் உன்னையும் என்னையும் இயேசு பாதுகாப்பாரே, பயப்படாதே தம்பி தங்கையே. அதுபோல் உன்னையும் என்னையும் இயேசு பாதுகாப்பாரே, பயப்படாதே தம்பி தங்கையே. நீ பயப்படாதே தம்பி தங்கையே.
உன் வழிகள் எல்லாம் உன்னை பாதுகாக்கு தூதர்களை அனுப்பிடுவாரே.
உன் வழிகளெல்லாம் உன்னை பாதுகாக்க தூதர்களை அனுப்பிடுவாரே.
பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை.
உன்னை சேதப்படுத்துவதில்லை. உன்னை சேதப்படுத்துவதில்லை.
ஷப்பா, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. நானும் இந்த ஊரில் பஞ்சாயத்து தலைவராக ஆன பிறகு இந்த ஊர் மக்களுக்கு நல்லதை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் பாருங்க, ஒரு ஒற்றுமை, ஒரு சமாதானம் எங்கேயுமே இல்லை. என்ன பண்ணுறது? எப்படியாவது நான் இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல மக்களுக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை கொண்டு வரணும்னு பார்க்கேன். ஒரு சமாதானம், ஒரு ஒற்றுமை, இது எப்படி செய்யலாம், கொண்டு வரலாம்? சரி, யார்ட்டையாவது ஒரு சில ஆலோசனை கேட்போம். கேட்டாதான் நாமும் நம்ம மட்டுமே யோசிக்கக்கூடாது, மற்றவங்கள்ட்டையும் கொஞ்சம் ஆலோசனை கேட்போம். அவங்கள்ட்டையும் கேட்போம். அது யாரு?
தலைவர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சாலமோன்.
என்ன பேசிக்கிட்டே இருக்கிய தனியா?
என்ன அதாவது வாங்க, அதை நான் என்னன்னா, இப்போ நம்ம வந்து பஞ்சாயத்து தலைவராக ஆகிட்டோம்.
ஆ ஆமா.
எனக்குள்ள ஒரு மனசில் ஒரு பெரிய கவலை என்னன்னா, ஒரு சமாதானம்.
ஆ
இப்போ மக்கள் சமாதானமாக இருந்தால் தானே எனக்கு கொஞ்சம் சமாதானமாக இருக்கும். பாருங்க, ஒரே பிரச்சனையாக இருக்கு, என்னாலுமா பிரச்சனை.
நீங்க வந்த 2 வருஷத்துல ஒரே பிரச்சனை தானே?
ஆமாம்.
பார்த்தீங்களா? போன வருஷம் மழையே இல்லை, ஒரே காஞ்சு, எல்லாம் அறுவடையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ,
இந்த வருஷம் பெஞ்சிக்கிட்டே இருக்கு. வெள்ளக்காடு கரெல்லாம் உடஞ்சி போச்சா? குளத்துக்கரை உடஞ்சி போச்சா?
இப்போ நான் வந்ததுலேருந்து சரியில்லைங்க.
நீங்கள் வந்தாலும் ஒன்றுமே சரியில்லை. அப்புறம் எப்படி சமாதானம் வரும்?
ஒன்று மழை பெய்ய மாட்டேங்குது, அல்லது ரொம்ப அதிகமாக பெய்யுது.
இல்லாட்டி காஞ்சி போயிடுது.
ஆ,
ஊரில் உள்ள மக்கள் எல்லாரும் வறுமையின் கீழே இருக்காங்க. ஊரை ஊரை மாறி மாறி போகிறாங்க. அநேகமாக கடைசி நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
அப்போ இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தானா?
பிரச்சனைக்கு காரணம் வந்து இயற்கை. அது மாறி மாறி வருதுல்ல, உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓஹோ. ஆ, ஷோப்பா.
நீங்கள் நினச்சாலும் முடியாது, தலை கீழே நின்னாலும் முடியாது. இங்க பாருங்க, ஒரே ஜலதோஷம், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, தண்ணி முட்டை அளவு வீட்டுக்குள்ளே வந்துட்டு உங்களால் என்ன செய்ய முடியும்?
ம், ஆமாம். ம்
வீட்டில் வீட்டம்மாவுக்கு எனக்கும் சண்டை. நீங்கள் சமாதானம் பண்ண முடியுமா? முடியுமா ஐயா? ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா உங்கள் சோழியை பார்த்துட்டே இருங்க.
ம் முட்டளவு தண்ணி. சரி, அவர் இருக்க வளர்த்திக்கு எவ்வளோ தண்ணி வந்தாலும் ஒன்றும் செய்யாது. என்ன பண்ண, நல்ல ஆலோசனை தருவாருன்னு பார்த்தா குறை சொல்லிட்டு போகிறார்.
வாங்க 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 வாங்க.
தலைவர் வாங்க. தலைவர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ போனார், அவர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா?
அதாவது என்ன ஒரு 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 மதிப்பு கொடுத்து ஒரு ஆலோசனை கேட்டேன்.
ஆ ஆ ஆ
என்ன ஆலோசனை தெரியுமா? உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. இப்போ எனக்கு ஒரு பாரம், நான் ஒரு தலைவர்.
ம் ம்
நம்ம ஊரில் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒற்றுமை, சமாதானம், ஐக்கியம் இருந்தால் தானே எனக்கு நல்லா இருக்கும். அவர்கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டால் அவர் போன வருஷம் வறட்சியாக இருந்துச்சு, இந்த வருஷம் குளம்லாம் உடஞ்சி போச்சு, ஒரே பிரச்சனைங்காரு.
என்ன சொல்லிட்டு போனாரு? ம் கூரா ஒன்றுமே பேச மாட்டார்.
ஆ ஆமாம்.
அதான் எதை எடுத்தாலும் உங்களுக்கு பிரச்சனைன்னு இருப்பாரு, இல்லை தனக்கு பிரச்சனைன்னு இருப்பாரு.
பிறகு நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒற்றுமை வந்து நமக்கு வரணும்ல.
எப்பவும் அப்படிதான். ஆ சமாதானமாக நீங்கள் இருக்க சொல்லியிருக்கீங்களே, அந்த சமாதானத்துக்கு அவருக்கு ஏதாவது வழி இருக்க பாருங்களேன்.
ஆ ஆமாம், வரல பாருங்களேன்.
நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க, ஒற்றுமையாக இருக்கணுங்களா?
ஆமாம், ஒற்றுமை சமாதானம்.
அது எப்படி ஒற்றுமை வருங்க? அவரும் நானும் என்னைக்காவது பேசுவோமா? இல்லை நானும் அவரு எதுக்காவது பேசுவோமா? என் பிள்ளையும் அவர் பிள்ளையும் ஸ்கூல் தான் படிக்கி, ரெண்டு பேரும் பேச மாட்டாங்களா?
ஆ
இப்படி இருக்கிற இடத்துல நீங்கள் ஏதாவது ஒற்றுமையை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா? அவர் சமாதானத்தை தானே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனாரு. ஒரு நாள் நான் சொல்லுவேன், ஒற்றுமையாக எதுவுமே இருக்க முடியாது.
இல்லை.
இந்த ஊர்ல ஒற்றுமை நடக்காது. இப்ப பாருங்களேன், நீங்க என்ன ஒரு அடி அடிச்சு பாருங்களேன் பார்ப்போம். நான் சும்மா இருந்துருவேனா? நான் சும்மா இருந்துருவேனான்னு கேட்கேன். ஒரு ஒற்றுமை எப்படி இருக்கும் அந்த ஊர்ல? இந்த ஊருக்கும் ஒற்றுமைக்கும் ஒன்றும் வழியே கிடையாது.
ஐயோ,
எந்த காரணத்துக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இந்த பக்கத்து இந்த வீட்டுக்காரன்ட்ட பேச மாட்டேன், அந்த வீட்டுக்காரன்ட்ட பேச மாட்டேன், ஏத்து வீட்டுக்காரன்ட்ட பேச மாட்டேன். எப்படி ஒற்றுமையா இருக்க முடியும் தலைவரே?
இல்லை கொஞ்சம் நீங்கள் முயற்சி எடுத்து.
என்ன முயற்சி? அவன் ஏத்தல வந்தாலே எனக்கு அவனை பார்த்தாலே கோபமா வருது, நான் வெளியில வந்து அவனுக்கு கோபமா இருக்கு. இந்த நடக்காது, ஒற்றுமை நம்ம ஊருக்கு வராது, இதை விட்டுருங்க.
என்னப்பா இது, இவங்களெல்லாம் வச்சு நம்ம ஊரில் எப்படி ஒரு ஐக்கியத்தை, ஒற்றுமையை, சமாதானத்தை நம்ம கொண்டு வர முடியும்? முடியாதுங்க இருந்தாலே அந்த ஆள் என்ன, நீங்கள் வந்ததுல இருந்த அப்படி பிரச்சனை இப்படி பிரச்சனை, ஊரே மக்கள் காலி பண்ணிட்டு போகிறாங்க. தம்பி வாங்க, தம்பிகிட்டயாவது கேட்போம். தம்பி, நான் வந்து தலைவராகியிருக்கேன் இந்த ஊருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்,
எனக்கு ஊர் மக்கள் மேலே ஒரு ஒரு அக்கறை, அவங்க மேலே ஒரு கரிசனை இருக்கணும்ல.
இருக்குல்ல, இருக்கு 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 இருக்கு.
இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியாது இல்லை, ஒரே சண்டை பிரச்சனை, ஒரு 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 மாதிரி குழப்பமாக இருக்குது.
ம் ம் இல்லை, ஊருனாலே அப்படி குழப்பம் இருக்கத்தான் செய்யும்.
நான் அதை ஒற்றுமையாக இருக்கணும்னு விரும்புகிறேன்.
ம்
எல்லாருக்குள்ள ஒரு சமாதானம், ஒருத்தர் ஒருத்தர் ஐக்கியம், இது நான் விரும்புகிறேன்.
ம் நீங்கள் விரும்புறீங்க, அது மற்ற எல்லாரும் விரும்ப மாட்டேங்கிறாங்க.
ஆ விரும்ப மாட்டேங்காங்களா? அது என்ன பண்ணலாம்?
ம்
அதுதான் என்னுடைய ஒரு இது.
நல்ல ஐடியா.
ஆ
என்ன பண்ணலாம்னு நீங்கள் என்கிட்ட கேட்குங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
நான் உங்களுடைய வயசுக்கு மதிப்பு கொடுத்து நானே சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க.
என்ன செய்யலாம்னா, அந்த ஊரில் உள்ள பட்டா எல்லாம் உங்கள்கிட்ட தானே இருக்குது, எல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆ பத்திரம் எல்லாம் நம்மகிட்ட தான் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்மகிட்ட தான் லாக்கர் இருக்கு. ஆ ஆ
அதான் பார்த்தேன். அதெல்லாம் நீங்கள் கொண்டு வாங்க. கொண்டு வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு பாஸ் இருக்காப்புல, அவர்கிட்ட கொண்டு கொடுப்போம்.
ஆ சரி.
ஊருக்குள்ளே ஒரு பெரிய ரைஸ் மில், கட்டுறோம்.
ஆ ஆ
அதை கட்டி அதுக்குள்ளே எல்லா பொருளையும் ஷிஃப்ட் பண்ணுறோம்.
சரி,
அப்படியே பண்ணி பார்த்து பார்த்தா போட்டு அதை டெவலப் பண்ணி அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து நம்ம டேரெக்டாக ஒரு ஒன்று வர மாதிரி, ஆஸ்திரேலியாவிலேருந்து டேரெக்டாக ஒரு ஃப்ளைட் வந்து இறங்குற மாதிரி இப்படியே இறங்கி அதை நம்ம டெவலப் பண்ணுறோம்.
ரைஸ் மில்க்கு பிளேட்டா? சரி இருக்கட்டும்.
இருக்கட்டும். அது வந்து
நம்ம ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் அவர் எங்க குடியிருப்பாங்க?
அது உள்ளே வச்சுக்கலாம். அந்த ரைஸ் மில் பற்றில அது உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது.
ஆ
சரியா? அது நிறைய பிளான் இருக்கு பார்த்துக்கங்க, பக்கா பிளான்.
ஓஹோ, அப்படி இருந்தா ஐக்கியமா இருந்துக்கலாம். நீங்க
வேற என்ன, அவ்வளோ வரையும் தூக்கி ரைஸ் மில்கில் போடுவோம். இப்போ ரைஸ் மில்ல இந்த ஒரு அந்த அதில் ஆளுக்கு ஒரு பாட்டு பாட்டு கொடுத்துருவோம்.
அந்த இடத்துல அவங்களுக்கு வீடுகள்லாம் கட்டி கொடுத்து உள்ளே வேலைக்கு கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ பாம்பே போகிறீங்கல்ல, அங்கே குடிசையெல்லாம் இடிச்சாங்கல்ல, இடிச்சிட்டு ஒரு பெரிய அடுக்குமாடி வீடு கட்டி அவ்வளோ வரையும் தூக்கி உள்ளே போட்டாங்கல்ல, அதை மாதிரி தான்
ஆமா ஆமா ஆமா. ஓ, அப்படி அடுக்குமாடி கட்டினா பிறகு அங்கே பிரச்சனை இருக்குல்ல?
அது அங்கே இருக்கும்.
ஆ ஓ ஆ அப்படியா?
நம்ம இங்கே கட்டினப்புறம் வராது. அது வேற, இது வேற. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன செய்யலாம்? நீங்கள் சொல்கிறத பார்த்தா பெரிய பிரம்மாண்டமான காரியமாக இருக்கு.
ம், அதான் சொல்றேன், பிரம்மாண்டம்.
ஆ, இந்த ஊர் மக்களுக்கு மற்ற வாய்ப்பெல்லாம் பெறக்கூடாத, எல்லாம் ஒரே ஆள்கிட்ட போயிருமே.
என்ன இருக்காதுங்க. ஒரே ஆள்கிட்ட எப்படி போவோம்? அது உங்கள்கிட்ட தானே வரும், உங்கள்கிட்ட தானே வரும். நீங்கள் பெரிய ஆள்ல, நீங்கள் உங்களை நான் வந்து உங்கள்கிட்ட நான் டேரெக்டாக பேசுவேன்.
ஓ ஏண்டா? ஆ ஓஹோ
நான் உங்கள்கிட்ட பேசிட்டு அப்படியே டேரெக்டாக பெரிய ஆள்கிட்ட பேசுவேன்.
ஆ ஓ, அப்படி சொல்றீங்களோ?
அப்படியே நம்ம டீலிங் வந்துடும்ல. ஆமாம், ஊரை வித்துருங்க. நான் இது வந்து ஓப்பனாக சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
அந்த மாதிரி தான் அப்படி ஊரை அப்படியே இதுனா சண்டை சச்சரவு இதெல்லாம் இருக்காதுல்ல. ஏதாவது யாராவது சண்டை போட்டோம்னா டபார்னு ஒரு மண்டையில் ஒரு போடு போட்டு உள்ளே உட்காருன்றுவாங்க.
ஊரை வித்துறவா?
அதை செய்யுங்க, அது நல்லது.
அப்படியா? ஆ ஆ வித்துடணும் ஊரை.
சரியா? ஊரை வித்துருங்க. ஆமாம், வித்துருங்க.
அப்படியா?
ஆமாம்.
ஊரை வித்துட்டா அவன் என்னைய விட்டு வைப்பானா? இப்படி நம்ம ஊரை வித்த பிறகு சமாதானம் கிடைக்குமா? ஒரே குழப்பமா இருக்கே. ஓ, இந்த சமாதானம், ஒற்றுமை, ஐக்கியம் எப்படி வரப்போகுதுன்னே தெரியலையே.
ச்சே, என்ன அழகான செய்தி அண்ணாச்சி.
தம்பி என்ன சந்தோஷமா வர?
வணக்கம் அண்ணாச்சி. ஆமாம் அண்ணாச்சி, சர்ச்சைக்கு போயிட்டு வரேன்.
ஆ, அதை ஏன்பா கேட்க, நம்ம ஊரில் இருக்கிற பிரச்சனையால் எனக்கு இன்னைக்கு கோயிலுக்கே வர முடியாம போயிட்டு.
உங்களை ஆளை காணோம்.
ஏன்னா சமாதானமே இல்லைப்பா. இந்த மக்களுக்குள்ள ஒரு சமாதானம் ஐக்கியம் இருந்தால் தானே ஒரு தலைவருக்கு சமாதானம், ஒரு நல்ல மனசு நிம்மதி இருக்கும்.
அண்ணாச்சி
அது என்னன்னு கேளு. ஒவ்வொருத்தராக வாராங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லிட்டு போகிறாங்க. எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குப்பா. இவன் வந்து கடைசியாக ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு, ஊரையே வித்துடணுன்ட்டு. இன்னும் ஏன் அப்படி விற்றாலும் எனக்கு சமாதானம் கிடைக்குமாப்பா?
அண்ணாச்சி, இன்னைக்கு சர்ச்சில் அழகான ஒரு மெசேஜ் பண்ணாங்க.
என்ன செய்யனே தெரில. என்ன மெசேஜ்?
ஒன்றுமே இல்லைனாலும் ஆண்டவரை நோக்கி பார்த்தோன்னா ஆசீர்வதிப்பாங்களாம்.
ஆ
அவ்வளோ அருமையாக இருந்த அண்ணாச்சி. யோபுவை பற்றி சொன்னாங்க.
ஆ
நான் அதான் சந்தோஷமாக போயிட்டுருக்கேன். எங்கள் வீட்லேயும் இன்னைக்கு வரல, அதான் நேராக வீட்டில் போய் அவங்களுக்கு இந்த செய்தியை சொல்லணும்.
அப்படியா?
இப்போ உங்களை பார்த்ததுனால நீங்கள் இன்னைக்கு சர்ச்சுக்கு வரலல்ல, அதான் உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதான் உங்களையும் பார்த்து சொன்னேன் அண்ணாச்சி.
ஏ, இந்த யோபை பற்றி பிரசங்கம் பண்ணாங்களோ அன்னைக்கு?
ஆமாம்
இந்த பஜனை பிரசங்கத்தில் கூட அன்னைக்கு நான் ரொம்ப தெளிவாக கேட்டேனே.
ரொம்ப சந்தோஷமா இருக்குவா நீ சொன்னது.
அதான் இப்போ போய் வீட்டுக்கு போய் சொல்ல போகிறேன் அண்ணாச்சி.
சொல்லு சொல்லு.
போயிட்டு வரேன்.
நீ உங்க வீட்டில் சொல்லு, நான் எங்க ஊர் முழுவதும், நம்ம ஊர் முழுவதும் சொல்லியிருந்தேன்.
நீங்களும் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். அதான் சரி அண்ணாச்சி.
யோபு <laughs> ஒன்றுமே இல்லை எனினும் சமாதானத்தோடு இருந்தார். என் நேசர் போதும், என் ஆண்டவராகிய கர்த்தர் எனக்கு போதும் என்று சொல்லி சமாதானத்தோடு இருந்தார் ஐயா அந்த யோபு. ஐயோ, அதை அறிந்தும் நான் அறியாமல் இருந்துட்டேனே. அவர் மட்டும் போதும், எதுவுமே இல்லாட்டாலும் சமாதானம்.